கிட்டத்தட்ட 400 ஆண்டுகளுக்கு மேல் ஒரு பழமை வாய்ந்த ஒரு ஆலயமாக இந்த ஆலயம் மூளாய் பகுதியிலே பிரசித்தி பெற்று விளங்கி கொண்டிருக்கிறது. விவசாயி ஒருவர் தன்னுடைய விவசாய நடவடிக்கையில ஈடுபட்டு கொண்டிருந்த பொழுது அவருடைய கலப்பையில ஒரு விக்கிரகம் ஒன்று, கல் ஒன்று தென்பட்டிருக்குது.
கலப்பையிலே ஏற்பட்ட வடுக்கள் இன்றும் விநாயகப் பெருமான் முதுகிலே எழுந்த அந்த அதனுடைய ஆதாரமாக இன்றும் இருந்து கொண்டு வருகின்றது.
இந்த ஆலயத்திலே பாத்தீங்கன்னா மிகவும் பழமையும் தொன்மையும் வாய்ந்த ஒரு கேணி அமைந்து காணப்படுகிறது. கிட்டத்தட்ட 400 ஆண்டுகளுக்கு மேல் அந்த கேணி ஒரு பழமை வாய்ந்த ஒரு கேணியாக காணப்படுகிறது.
ஆலயத்தின் அண்ணனும் தம்பியுமாக இந்த வதிரம்புலோ காணியிலே வீற்றிருக்கின்றார்கள்.
தீப தரிசனம் தெரியுதே, நம் தீமையாவுமே விலகுதே.
நேர்களுக்கு வணக்கம். இன்னும் ஒரு தீப தரிசனம் நிகழ்ச்சியின் வாயிலாக உங்கள் எல்லோரையும் சந்திக்கிறதுல பெரும் மகிழ்ச்சி. அந்த வகையிலே இந்த வாரம் எங்களுடைய இந்த தீப தரிசனம் நிகழ்ச்சிக்கு வந்து நாங்கள் யாழ்ப்பாணம் மூளாய் பகுதியிலே பிரசித்தி பெற்று விளங்கி கொண்டிருக்கின்ற மூளாய் வதிரன்புலோ சித்தி விநாயகர் பெருமானினுடைய திருத்தலத்திற்கு தான் உங்களை அழைத்து வந்திருக்கின்றோம். இந்த ஆலயத்தினுடைய தல வரலாறுகள், சிறப்புகள், மகிமைகள் எல்லாவற்றையும் இந்த நிகழ்ச்சியின் வாயிலாக உங்களுக்கு தொகுத்து காண்பிக்க இருக்கின்றோம். எனவே தொடர்ந்து நிகழ்ச்சியோடு இணைந்திருங்கள். இந்த ஆலயம் பற்றிய மேலதிக விடயங்களை இங்கிருக்கின்றவர்கள் மூலமாக நாங்கள் கேட்டு தெரிந்து கொள்வோம்.
ஈழத்திருநாட்டின் வடமுனையில் மகுடம் போன்று விளங்கும் யாழ்குடா நாட்டில் சீரும் சிறப்பும் தன்னகத்தே கொண்டுள்ள வலிகாமம் மேற்கு பகுதியில் தானமும் சமயச் சீலமும் பெருமை தரு நிறைவும் பக்தியும் பொழிந்து காணப்படும் மூலாயம்பதி வதிரன்புலோ என்னும் பத்தியில் கோவில் கொண்டெழுந்தருளியிருக்கும் ஆலயம்தான் மூளாய் வதிரன்புலோ சித்தி விநாயகர் ஆலயமாகும்.
இந்த விநாயகர் பெருமானினுடைய திருத்தலமானது எவ்வாறு தோற்றம் பெற்றது என்ற தல வரலாற்றை பார்ப்போமாக இருந்தால் கிட்டத்தட்ட 400 ஆண்டுகளுக்கு மேல் ஒரு பழமை வாய்ந்த ஒரு ஆலயமாக இந்த ஆலயம் மூளாய் பகுதியிலே பிரசித்தி பெற்று விளங்கி கொண்டிருக்கிறது. என்னென்னு சொல்லி சொன்னால், இந்த மூளாய் பகுதியைச் சேர்ந்தவர்கள் அதிகமானவர்கள் விவசாய நடவடிக்கையை தான் தங்களுடைய ஜீவனோபாயமாக முன்னெடுத்து வந்தார்கள். இப்படியாக இருக்கையில் இப்பொழுது இந்த ஆலயம் அமைந்திருக்கின்ற வளாகமும் அந்த காலத்துல வயலாகத்தான் இருந்தது. அப்ப விவசாயி ஒருவர் தன்னுடைய விவசாய நடவடிக்கையில ஈடுபட்டு கொண்டிருந்த பொழுது அவருடைய கலப்பையில ஒரு விக்கிரகம் ஒன்று, கல் ஒன்று தென்பட்டிருக்குது. அப்ப அவர் அதை எடுத்து பார்த்தா அது விநாயக பெருமானினுடைய விக்கிரகம். அப்ப அந்த காலத்துல அந்நியர் ஆட்சி நடைபெற்றுக் கொண்டிருந்த பொழுது கோயில் அமைக்க முடியாதிருந்தது. அப்ப அவர்கள் என்ன செய்துச்சு சொல்லி சொன்னால், ஒரு கிணறு இருந்தது. அந்த கிணற்றுக்குள்ளே கொண்டு போய் விநாயக பெருமானுடைய விக்கிரகத்தை போட்டு விட்டார்கள். அதற்கு பிற்பாடு சரியானதற்கு பிற்பாடு ஆலயம் அமைக்கலாம் என்ற நிபந்தனை வந்ததற்கு பிற்பாடு அந்த பிள்ளையார் விக்கிரகத்தை எடுத்து சிறிய குடில் ஒன்றை அமைத்து பூஜை வழிபாடுகளை எல்லாம் நிகழ்த்தி வந்தார்கள். அதற்கு பிற்பாடு ஆலயம் படிப்படியாக வளர்ச்சி அடைந்து இன்றைக்கு மூளாய் பகுதியிலே ஒரு பிரசித்தி பெற்ற ஒரு ஆலயமாக திகழ்ந்து கொண்டிருக்கிறது.
புராதன வரலாற்று பெருமை மிக்கதும் துதிப்போர்க்கு துன்பம் போக்கி காத்தருள் பொழியும் அமுதக்கடலாக விளங்கும் இந்த விநாயக பெருமானின் திருத்தலமானது எம் முன்னோர்களின் புராதன ரீதியான கர்ண பரம்பரை பேச்சுச் சான்றுகளின்படி 1710ஆம் ஆண்டு பண்டாரப்பிள்ளை என்பவர் செங்காரப்பிள்ளை என்பவரின் வதிரன்புலோ என்னும் வயல்காணியை உழுதபோது அவனது கலப்பை ஒரு கல்லில் தட்டப்பட்டு இரத்தம் பீறிட்டு காணப்பட்டது. அந்த கலப்பையினை எடுத்து பார்க்கும் பொழுது சித்தி விநாயகராக எம்பெருமான் காட்சி கொடுத்தார். இப்படியாக இருக்கையில் அந்நியர் ஆட்சி காலத்தில் ஆலயங்கள் அமைப்பதற்கு தடைகள் காணப்பட்டது. இதன் பிரகாரம் விநாயகர் சிலையை கிணற்றிற்குள்ளே போட்டு வைத்தார்கள். பின்பு ஆலயம் அமைக்கலாம் என்ற நிபந்தனை வந்ததும் கிணற்றிற்குள்ளே இருந்த விநாயக பெருமானின் விக்கிரகத்தை எடுத்து அதனை பிரதிஷ்டை செய்து சிறிய குடிலொன்றை அமைத்து பூஜை வழிபாடுகளை நிகழ்த்தி வந்தார்கள். பின்பு படிப்படியாக ஆலயம் வளர்ச்சியடைந்து இன்று மூளாய் வதிரன்புலோ சித்தி விநாயகர் ஆலயமாக தோற்றம் பெற்று காணப்படுகிறது.
மூளாய் வதரம்புலோ சித்தி விநாயகர் தேவஸ்தானத்தினுடைய வரலாற்றை நாங்கள் இந்து வாழ் மக்களுக்கு தெரிவிப்பது பெருமடைகின்றோம். எமது மூளாய் கிராமம் வலிகாமம் மேற்கு பிரதேசம் சங்கானை கோயில் பற்று மூளாய் இறை எல்லையிலே வயலும் வயல் சார்ந்த இடம் என்று சொல்லப்படுகின்ற வயல் நிலத்திலே எங்களுடைய கிராமம் ஒரு விவசாய கிராமம். இந்த விவசாயத்தை ஈடுபட்டு கொண்டிருக்கின்ற பெரியோர்களால் வயல்காணியிலே உழுது கொண்டு போகின்ற பொழுது விநாயகப் பெருமானை ஒரு இரத்தம் பீரிட்டு கலப்பையிலே இரத்தம் பீரிட்ட பொழுது கலப்பையை தூக்கி பார்க்கின்ற பொழுது ஒரு கல் ஒன்று தோன்றியது. அந்த கல்லையும் வெளியிலே எடுத்து பார்த்தா விநாயகப் பெருமான் சிலை தோன்றப்பட்டது. அந்த கலப்பையிலே ஏற்பட்ட வடுக்கள் இன்றும் விநாயகப் பெருமான் முதுகிலே எழுந்த அந்த அதனுடைய ஆதாரமாக இன்றும் இருந்து கொண்டு வருகின்றது. இந்த வயலினாலே தான் இந்த கிராமம் எழுச்சி பெற்றிருக்கிறது. இந்த கிராமத்திலே வாழுகின்றவர்களுடைய வாழ்வாதாரமும் இந்த விவசாயத்திலே தங்கி இந்த விநாயகப் பெருமானுடைய அருளாட்சி தான் என்றும் இருக்கிறது. இந்த விநாயகப் பெருமானை இந்த போர்த்துகேயர் காலத்திலே இந்து ஆலயங்களை அமைக்கக்கூடாது என்ற ஒரு நிலப்பாட்டிலே இதை மறைத்து வைத்து இதை பேணி பாதுகாக்க வேண்டும் என்றதற்காக மூலா கிழக்கிலே இருக்கின்ற இன்பலன கிணத்திலே கொண்டு போய் மறைத்து வைக்கப்பட்டு பேந்து ஒல்லாந்தர் காலத்து பிறகு இந்த ஆலயங்களை அமைக்கலாம் என்ற ஒரு நிலை ஏற்பட்ட பொழுது பதிரம்புழு என்னும் காணியிலே, இந்த காணியிலே இப்பொழுது இருக்கின்ற ஆலயத்தினுடைய காணியிலே சிறு குடிலாக அமைக்கப்பட்டு பெரு கருங்கல்லாலே அமைக்கப்பட்டு இன்று பெரும் விருட்சமாக திகழ்ந்து கொண்டு வருகின்றது எங்களுடைய விநாயகப் பெருமான் ஆலயம். இந்த ஆலயத்திலே 12 ஆண்டுகள் முதலிலே ஆயிரத்தி சொச்சத்திலே 5-6 ஆண்டு 6 திருவிழாக்கள் நடைபெற்றது. பேருந்து காலகாலமாக இது விரிவடைக்கப்பட்டு 74ஆம் ஆண்டுகளை பிறகு 11 திருவிழாக்கள், 12வது நாள் தீர்த்த உற்சவம், அதுவும் சித்திர பௌர்ணமியை மையமாக வச்சு 12 நாட்கள் இந்த விநாயகப் பெருமானுடைய மகோத்சவம் நடைபெறுகிறது. இந்த எங்களுடைய ஆலயத்தின் அண்ணனும் தம்பியுமாக இந்த வதிரம்புழு காணியிலே வீற்றிருக்கின்றார்கள். அருகிலே முருகப்பெருமான் இருக்கின்றார். இதிலே ஒரு சிறப்பு, ஒரு கிராமங்களிலே இந்த அகில இலங்கையிலும் கூட இந்து ஆலயங்களிலே இப்படியான ஒரு வீதியிலே அண்ணனும் தம்பியும் காட்சி கொடுப்பது என்று சொன்னால் குறைவானது. அது மட்டுமல்ல, எங்களுடைய இரு ஆலயங்களுக்கும் ஒரு தேர், ஒரு சப்பரம், ஒரு மஞ்சம் இருக்கின்றது. அதே போல் போர்த்துகேயர் காலத்திலே கட்டப்பட்ட கேணியும் இன்று புனரமைக்கப்பட்டு இரு ஆலயங்களிலும் தீர்த்த உற்சவம் மிகவும் சிறப்பான முறையிலே நடந்து வருவது என்பது குறிப்பிடத்தக்க விடயம். காலத்துக்கு காலம் பரிபாலன சபையினாலுடைய அயராத முயற்சியினாலும் ஊர் மக்கள் வெளிநாடுகளிலே வாழுகின்ற மக்களினுடைய பூரண பங்களிப்போடும் எனக்கு என்ன தெரிந்த வரையிலே 2 முறை 2000 ஆண்டும் 2016ஆம் ஆண்டும் கும்பாபிஷேகம் மிகவும் எல்லோருடைய ஒத்துழைப்போடும் எங்களுடைய சிவாச்சாரியா ஜயானந்த சர்மா அவர்களுடைய வழிகாட்டல்களும் மிகவும் சிறப்பாக நடைபெற்றது என்பதும் குறிப்பிடத்தக்க விடயமாகும்.
எம்பெருமானினுடைய திருத்தலத்திலே பார்த்தீங்கள் என்று சொல்லி சொன்னால் தினமும் 5 கால பூஜை வழிபாடுகள் நித்திய பூஜைகளாக நடைபெற்று வருகிறது. அதை தாண்டி இந்த ஆலயத்தினுடைய மகோற்சவ திருவிழா காலத்தை எடுத்துக்கொண்டோம் என்று சொல்லி சொன்னால் சித்திரை மாதம் வருகின்ற பௌர்ணமி தினத்தினை தீர்த்த உற்சவமாக கொண்டு 12 தினங்கள் திருவிழாக்கள் மிகவும் சிறப்பான முறையிலேயே இடம்பெற்று வருகிறது. அதைவிட உங்கள் எல்லோருக்குமே தெரியும், பிள்ளையார் கோவில் என்று சொல்லி சொன்னால் அங்கே பிள்ளையார்கரை விரதம் மிகவும் உன்னதமான முறையிலேயே நடைபெற்று வருகிறது. அதைவிட மாதம் தோறும் வருகின்ற சதுர்த்தி நாட்களிலும் இங்கு சிறப்பு பூஜை வழிபாடுகள் நடைபெறுவதை காணக்கூடியதாக இருக்கிறது. அது மட்டும் இல்லாமல் நவராத்திரி, திருப்பாவை போன்ற அனைத்து விசேஷ தினங்களுமே இங்கு சிறப்பான முறையிலேயே இடம்பெற்று வருகிறது.
இருந்து வேண்டும் அடியவர்களுக்கெல்லாம் அருள்பாலித்துக் கொண்டிருக்கும் எம்பெருமானுக்கு ஒவ்வொரு வருடமும் சித்திரை மாதத்தில் பௌர்ணமி தினத்தினை தீர்த்த உற்சவமாக கொண்டு 12 நாட்கள் திருவிழா நடைபெற்று வருகிறது. அத்துடன் 4 கால பூஜைகள் சிறப்பாக இடம்பெற்று வருகிறது. வெள்ளிக்கிழமைகள் தோறும் இங்கு விசேட பூஜை வழிபாடுகள் நடைபெறுகிறது. அதைவிட விநாயக பெருமானுக்கு மிக உகந்த நாள் பிள்ளையார் பெருங்கதை விரதமாகும். அதுவும் 21 நாட்கள் இந்த பெருங்கதை விரதம் அனுஷ்டிக்கப்படும். அந்த 21 நாட்களும் எம்பெருமானின் திருத்தலத்தில் சிறப்பு பூஜை வழிபாடுகள் நடைபெற்று வருகிறது. மேலும் ஒவ்வொரு மாதமும் சதுர்த்தி வரும். அதனை சங்கடாகர சதுர்த்தி என்று சொல்வார்கள். அந்த சங்கடாகர சதுர்த்தி நாளிலும் விநாயக பெருமானுக்கு அருகம்புல் மாலையும் வெள்ளருக்கு மாலையும் சார்த்தி வழிபடுவார்கள். மேலும் ஒவ்வொரு மாதமும் வருகின்ற சதுர்த்தி நாட்களிலும் சிறப்பு பூஜை வழிபாடுகள் நடைபெற்று வருகிறது.
நான் மூலாய் வதனம்புலோ சித்தி விநாயகர் தேவஸ்தானத்தில் 54 வருஷமாக கடமையாக பூஜை செய்து வருகிறேன். என்னை இங்கு கொண்டு வந்து சேர்த்தவர் பரம்பரை பூசகரான பாலசுப்ரமணிய குருக்கள் ஐயா அவர்களால். இங்கே ஒவ்வொரு நாள் நித்திய பூஜை, 5 நேர பூஜை நடந்து கொண்டு இருக்கிறது. ஒவ்வொரு மாதத்திலையும் சதுர்த்தி திருவிழா நடக்கிறது. சித்திரை மாத பௌர்ணமியை வச்சு 10, 12, 13 நாள் திருவிழா நடைபெற்று வருகிறது. அதை விட பிள்ளையார் கதை 21 நாள், நவராத்திரி, திருவெம்பாவை ஒரு விஷயங்கள்லாம் நடைபெற்று வருகிறது.
இந்த மூளாய்ப்பதியிலே ஏகாந்தமாய் அமர்ந்து அடியவர்களுக்கு அருள்பாலித்துக் கொண்டிருக்கும் இந்த விநாயக பெருமானினுடைய திருத்தலமானது பல சிறப்புகள் பொருந்திய ஒரு திருத்தலமாக இன்றைக்கு மிளிர்ந்து கொண்டிருக்கிறது. என்னன்னு சொல்லி சொன்னால் இந்த ஆலயத்திலே பாத்தீங்கன்னா மிகவும் பழமையும் தொன்மையும் வாய்ந்த ஒரு கேணி அமைந்து காணப்படுகிறது. கிட்டத்தட்ட 400 ஆண்டுகளுக்கு மேல் அந்த கேணி ஒரு பழமை வாய்ந்த ஒரு கேணியாக காணப்படுகிறது. அதைவிட இங்கே எழுந்தருளி இருக்கின்ற விநாயக பெருமான் தான் தோன்றியாக வந்து இந்த மூளாய் பகுதியிலே வந்தமையும் இவ்வாலயத்தினுடைய சிறப்பினை வெளிப்படுத்தி நிற்கிறது. அது மாத்திரம் இல்லாமல் இந்த ஆலயத்துல பாத்தீங்கன்னு சொல்லி சொன்னால் இந்த ஆலய சூழல்ல ஆலமரம், அரச மரங்கள் அமைந்து காணப்படுவதையும் காணக்கூடியதாக இருக்கிறது. அதைவிட இந்த ஆலயம் வீதியோரமாக அமைந்து காணப்படுவதால் பயணிகள் போக்குவரத்து செய்யும் போது அதுல நின்று எம்பெருமானை தரிசித்து செல்வதையும் கூட காணக்கூடியதாக இருக்கிறது. அது மாத்திரமில்லாமல் இங்கே வருகின்ற அடியவர்கள் தங்களுடைய நேர்த்திகள் எல்லாம் வைத்து செல்வார்கள். அத்தனை நேர்த்திகளும் நிறைவேறியதும் 108 மோதகங்கள், 1008 மோதகங்கள் என்று சொல்லி படைத்து வழிபடுவதையும் காணக்கூடியதாக இருக்கிறது.
தொன்மை வாய்ந்து வரலாற்று பிரசித்தி பெற்று விளங்கும் இந்த விநாயக பெருமானின் திருத்தலமானது பல அற்புதங்கள் நிறைந்த திருத்தலமாக அமைந்து காணப்படுகிறது. இவ்வாலயத்திற்கு பல்லாயிரக்கணக்கான பக்தர்கள் வருகை தருவார்கள். வருகை தந்து பல்வேறு நேர்த்திகளை வைத்துச் செல்வார்கள். அத்தனை நேர்த்திகள் எல்லாம் நிறைவேறியதும் 1008 மோதகம் செய்து எம்பெருமானுக்கு படைத்து வழிபடுவார்கள். அத்துடன் இங்கே சுமார் 400 ஆண்டுகளுக்கு மேல் பழமை வாய்ந்த கேணியொன்று அமைந்து காணப்படுகிறது. மேலும் பயணிகள் போக்குவரத்து செய்யும் பொழுது அதில் தரித்து நின்று அவர்கள் செல்லுமிடம் சிறப்பாக அமைய வேண்டி பிரார்த்தித்துச் செல்வார்கள். விநாயக பெருமானினுடைய திருத்தலத்தில் எப்பொழுது பார்த்தாலும் இளைஞர் கூட்டம் நிறைந்த ஒரு கோவிலாக இருக்கும். மேலும் திருவிழா என்று வந்துவிட்டாலே இளைஞர்களின் தனி சிறப்பு மாத்திரமல்லாமல் ஊர் மக்களின் முழு நேர பங்களிப்பும் களியாட்டங்களும் இக்கோவிலின் சிறப்பாகும்.
மூளாய் வதிரன்புலோ ஸ்ரீ சித்தி விநாயகப் பெருமான் ஸ்ரீ முத்துக்குமார சுவாமி ஆலயங்கள் அமைந்திருக்கும் இடம் மூளாய் வதிரன்புலோ என குறிப்பிடப்பட்டுள்ள நிலத்திலே எம்பெருமான் விநாயகப் பெருமான் தானாக உற்பத்தியாகி இங்கே வீட்டிலிருந்து அடியவர்களுக்கு எல்லாம் அருள்பாலித்து கொண்டிருக்கின்றது ஒரு சிறப்பு அம்சமாக அமைந்துள்ளது. இதே வேளையிலே இந்த ஆலயத்தினுடைய சிறப்புகள் என்ற வரிசையிலே ஆலயத்தில் மகோற்சவம் 12 தினங்கள் நடைபெறுகின்றது. அதனை அடுத்து விநாயகர் சதுர்த்தி ஆவணியில் மிகவும் சிறப்பான முறையிலே நடைபெற்று வருகின்றது வழக்கம். அத்தோடு இந்த ஆலயத்திற்கு இன்னும் ஒரு சிறப்பம்சம் என்னவென்றால், இது அண்ணனும் தம்பியும் ஒன்றாக வீற்றிருக்கின்ற ஒரே இடம் இந்த மூலாயம்பதியாகும். அதிலே இருவருக்கும் வீதி ஒன்று. அதே போல தேர் 1989ஆம் ஆண்டு ஆரம்பிக்கப்பட்ட தேர் 93ஆம் ஆண்டிலே வெள்ளோட்டம் மூடப்பட்டு இன்று இரு ஆலயங்களுக்கும் சொந்தமான ஒரு பிரபலிக்கமான ஒரு விருட்சமாக தேராக அமைந்துள்ளது. அதே போன்று மஞ்சம், சப்பரம், அடுத்து வாகனங்கள் எல்லாம் அண்ணனுக்கும் தம்பிக்கும் ஒரே வாகனங்கள் ஒரே இதில் பாவிக்கப்பட்டு வருகின்றதும் ஒரு சிறப்பு அம்சமாக அமைந்துள்ளது. இதனைத் தொடர்ந்து வீதியிலே முன் வீதிகள், சுற்றுப்புறங்கள் நாலா பக்கமும் விருட்சங்கள், ஆலைமரம், அரசமரம், குண்டல் மரம், மருத மரம் போன்ற விருட்சங்கள் ஆலயத்திற்கு நிழல் கொடுத்து கொண்டிருக்கின்றது. இது ஒரு பிரதான வீதியில் அமைந்துள்ளபடியினாலே காரைநகரிலிருந்து வருபவர்கள் இந்த வீதியிலே ஆலய விநாயகரை வழிபட்டு செல்வது வழக்கம். இன்னும் சொல்லப்போனால் இங்கு உற்சவ காலங்களில் இளைஞர்கள், தொண்டர்கள் மிகவும் உன்னிப்பான முறையிலே, மிகவும் ஒற்றுமையான முறையிலும் இந்த ஆலயத்தை சிறப்பாக நடாத்தி வருகின்றதும் ஒரு சிறப்பு அம்சமாக அமைந்துள்ளது என்பதனை கூறி, இரு ஆலயங்களுக்கும் ஒரு திருநீர் தடாகம் அமைந்திருக்கின்றது. அண்ணனும் தம்பியும் பங்குனி மாதத்திலும் சித்திரை மாதத்திலும் தீர்த்தமாடுவதற்கு ஒரு கேணியாக அமைந்திருக்கின்றது. அதே போன்று வாகனங்கள் இன்னும் பல இது எல்லாம் ஒன்றாக அமைந்து சிறப்பாக இருக்கின்றபடியால் இது ஒரு சிறப்பு அம்சமாக எடுத்துக்கொள்ளப்பட வேண்டும் என்று கூறுகிறேன்.
இவ்வளவு பெருமைகள் பொருந்திய மூளாய் வதிரன்புலோ சித்தி விநாயகர் பெருமானினுடைய ஆலயத்திற்கு பல பாகங்களில் இருந்தும் பல நூற்றுக்கணக்கான பக்தர்கள் வருகை தருவார்கள். வருகை தந்து விநாயக பெருமானை தரிசித்துச் செல்வதையும் இங்கு அவதானிக்க முடிகின்றது. ஊர் மக்களின் பங்களிப்போடும் செல்வச் செழிப்புற்று விளங்கும் இந்த விநாயக பெருமான் உலகெங்கும் பரந்து வாழுகின்ற சைவ மக்களை ஈர்க்கக்கூடிய வகையில் அமைந்து காணப்படுகிறது.
உறவுகளாகி நீங்கள் இன்றைய தினம் யாழ்ப்பாணம் மூளாய் பகுதியிலே பிரசித்தி பெற்று விளங்கி கொண்டிருக்கின்ற சித்தி விநாயகர் பெருமானினுடைய திருத்தலத்தை இப்பொழுது பார்த்த வண்ணம் இருக்கின்றீர்கள். இந்த ஆலயத்தினுடைய பழமை சார்ந்த விடயங்கள், அதை தாண்டி தற்காலத்தில் அமைக்கப்பட்ட புதுமையான விடயங்கள் எல்லாவற்றையும் இந்த நிகழ்ச்சியின் வாயிலாக உங்களுக்கு தொகுத்து காண்பித்திருந்தோம். கண்டிப்பாக இந்த நிகழ்ச்சி உங்கள் எல்லோருக்குமே பயனுள்ளதாக அமையும் என்ற நம்பிக்கையில் இதே மாதிரி மற்றும் ஒரு தீப தரிசன நிகழ்ச்சியில் சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெற்று செல்ல நான் என்று உங்கள் அன்பின் Nomika சாந்தகுமார். நன்றி, வணக்கம் நேர்களே.
தீப தரிசனம் தெரியுதே, நம் தீமையாவுமே விலகுதே.